மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாங்காவை செஞ்சு பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். புது மாப்பிள்ளைக்கு அப்புறம் வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை நாங்கள் செய்வோம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு meenpaanga எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் பாறை மீன் எடுத்திருக்கேன். பாறை மீனை இந்த மாதிரி நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்படி ஃபுல் மீனில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் ஃபுல் மீனில் தான் செய்வோம். அப்போ தான் வந்து ஒரு விருந்தாளிக்கோ இல்லை புது மாப்பிள்ளைக்கோ வைக்கும் போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபுல் மீன் ஒரே ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வவுத்தில் கட் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் நல்லா டீப் கட் கொடுத்துடணும். இதை வந்து காணாங்கழுத்த மீன்லேயும் செய்யலாம். காணாங்கழுத்த மீன்னா ayilameen சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன்லேயும் செய்யலாம். இந்த ரெண்டு மீனில் தான் செய்வாங்க. நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பரு, அது கூடவே உப்பு, கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம், அப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து மசாலாவை கொஞ்சம் லூஸ் கொடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. எண்ணெயிலே நல்லா வந்து பெரட்டிட்டு இப்போது மீனுக்கு மசாலா வந்து நல்லா தடவிடலாம். மசாலாவில் அந்த டீப் கட் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் நல்லா படணும். அதுக்கப்புறம் ஓத்து பக்கம் கிழிச்சிருக்கோம் இல்லையா, அது உள்ளக்கெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு ஃபுல்லாக அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. மினிமம் வந்து அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கூட வைக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு அதை வந்து நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ரொம்ப மொறு மொறுன்னெலாம் வந்து இதை பொரிச்சிக்க கூடாது. ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு மீன் வந்து பொரிச்சா போதுமானது. ரொம்ப கருக விட்டு ரொம்ப மொறு மொறுன்ட்டு அப்படி இருந்தால் இது நல்லா இருக்காது. அதனால் வந்து முக்கால் பத அளவுக்கு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை தனியாக வந்து நம்ம பாங்காக செய்ய போகிறோம். அதுக்கு உண்டான நான் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் நாலு பல்லாரி வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக முட்டைக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி அது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை விட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து கீறி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப காரமாக செய்ய மாட்டேன், அதனால் நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து நாலு தக்காளியே பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிட்டால் உங்களுக்கு நல்லா கலராக இருக்கும். ஸோ வந்து நல்லா இதுக்காகவே நான் வந்து எண்ணெயிலேயே நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு நல்லா வதங்கி அந்த வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா மசியணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வெங்காயத்தோட கலர் மாறினா போதும். அதே மாதிரி தக்காளி லைட்டாக வதங்கினா போதுமானது. இப்போ அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மல்லித்தூளை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா கக்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எடுத்திருக்கேன். கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா கொஞ்சம் ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் அரை மூடி தேங்காயில் தேங்காய் வந்து நல்லா திருவி நல்லா கெட்டி பால் வந்து நான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றாத கெட்டி பால், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சோண்டு சின்ன பீஸு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா இந்த மாதிரி தேங்காய் பால் மணக்க மணக்க வாசம் வரணும். நல்லா முட்டை முட்டையாக வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்து கொஞ்சம் அந்த கிரேவியும் வந்து மேலே விட்டுறணும். ரொம்ப நிறையா கிரேவி வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. இந்த மாதிரி நல்ல எண்ணெய் கக்கி நல்லா சூப்பராக அரோமா இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஃபைனலாக மல்லிக்கீரை தூவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் விட்டுருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஆடை படிஞ்சு நல்லா அந்த மீன் வந்து அந்த கிரேவி எல்லாத்தையும் உறிஞ்சி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.